ஹாய், பாருங்கள், நல்லா சுடு தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதை பாருங்கள், இந்த நூடுல்ஸ் பாக்கெட் இதை வந்து நம்ம உள்ளே போட்டுருவோம். ஒரு பாக்கெட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறாப்புல இருக்குது பாருங்கள். கொஞ்சம் உடச்சி உடச்சி போடணும், ஏன்னா ரொம்ப பெருசு இது. அவ்வளோ முழுசாக போட்டோன்னு சொன்னால் சாப்பிடும்போது ரொம்ப நீள நீளமாக வரும். அதனால் கொஞ்சம் உடச்சி போட்டணும், சரிங்களா? நாங்கள் மொத்தம் 4 பேர் சாப்பிட போகிறோங்க. அதனால் கொஞ்சம் போட்டால் தான் வந்து நல்லா சாப்பிடுவோம். ஏன்னா சிக்கனும் வேறு போடுறோம். அதனால் வந்துட்டு பாருங்கள், இங்கே இந்த பக்கம் வந்து சிக்கன் பொரிக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி பாருங்கள், சிக்கனுக்கு மசாலா தடவி வச்சாச்சுங்க. இந்த சிக்கன் பொரிக்க போகிறோம், சரியா? இதுக்கு என்ன பொடி போட்டோம்னா நம்ம வந்து இந்த பொடி தான் போட்டது, சரிங்களா? இப்போ மசாலா தடவி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து மேகி நல்லா தண்ணி கொதிச்சு தண்ணியில் வேக போட்டாச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்து வடிகட்டிடணும். பாருங்கள், நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. நாங்கள் வந்து 4 பேர்த்துக்கு போடுறோம். காலையில் இருந்தால் கூட மிச்சமாக இருந்தால் கூட ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சூடு பண்ணி சாப்பிட்ருவோம், வேஸ்ட் ஆக்க மாட்டோம். பாருங்கள், ஒரு 2 வெங்காயம், 4 பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். சீக்கிரம் வேகாது, கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும் வேகிறதுக்கு. உடனே நம்ம எடுத்து போட்டு வடிக்க முடியாது. நல்லா கொஞ்சம் நேரம் வேகணும். பாருங்கள், இன்னும் வேகவே இல்லை. அதனால் கொஞ்சம் நேரம் வேக விட்டு எடுத்து நல்லா தடவியாச்சு. 4 நாளாக போட்டு சிக்கன் பொரிக்கிட்டுக்கணும்.
இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து எடுத்து இதில் ஊற்றிடுவோம். நம்ம மேலே படாமல் பார்த்துக்கணும். அந்த பிளேட்டு தட்டு நிரம்பிடுச்சுன்னா அப்படியே தண்ணி நம்ம காலுக்கு தான் வரும். அதனால் இதை எடுத்து தள்ளி தள்ளி பாருங்கள், இதில் எடுத்து போட்டோம். போட்டுட்டு இங்கே சிக்கன் பொரிக்கிறோம். சிக்கனை இப்போ இங்கே சிக்கன் போட்டணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஒரு தக்காளி போட்டு அரைச்சிடணும். அவ்வளோதான். நாலஞ்சு வெங்காயம் நல்லா பொடிசாக எவ்வளோ சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். பொடிசாக, ஏன்னா இது முடி மாதிரி நீள நீளமாக வரும், அப்படி வரக்கூடாது. அதனால் சிசர் வச்சு அப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணிட வேண்டியதுதான். 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, தக்காளி, இஞ்சி, வெள்ளைப்பூண்டு, வெங்காயம் மிக்சியில் போட்டு அரைச்சாச்சு. இப்போ இதை தாளிக்கிற வேலை மட்டும்தான். பொரிச்ச சிக்கனை எடுத்துடலாம். அவ்வளோதான். தனியாக பொரிக்கிறோம், அதை எடுத்துட வேண்டியதுதான். சிக்கன் பொரிச்சாச்சு. சிக்கன் இதில் கொஞ்சம் வெங்காயம் போட்டணும், சரிங்களா? அதுக்கடுத்து இந்த அடுப்பில் எல்லா வெங்காயம் இதில் போட்டணும். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே இதில் போட்டணும், சரிங்களா? இந்த வீடியோவில் ஒன்றே ஒன்று இன்னும் நம்ம காமிக்கலை. அது என்னன்னு சொன்னால் முட்டை.
வதக்கிட்டு 3 முட்டை எடுத்து இதில் உடச்சி, ஏன்னா முட்டை வந்து நம்ம அந்த மசாலாவோட போட்டால் அது நல்லா இருக்காது. இது தனியாக போட்டு கிளறுனா சூப்பராக இருக்கும். இந்த வெங்காயத்தோடு நல்லா வெந்துடும். இது கூட கொஞ்சம் பெப்பர் போடணும். ஓடு இல்லாமல் பார்த்து போடணும். லேசாக உப்பு, லேசாக வந்து பெப்பர், அவ்வளோதான். இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். முட்டை வந்து அப்படி தான் இருக்கும். இப்போ இந்த அடுப்புக்கு வாப்பா. நம்ம வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோமா. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா அந்த வெங்காயம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்குது. இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுரும். நல்லா போட்டு கொஞ்சம் தூள் உப்பு, சரிங்களா? பாப்பா அந்த பெப்பர் பாக்கெட் எடு, பெப்பர் எடு. அதுக்கு அடுத்து நூடுல்ஸ் பாக்கெட் பாருங்கள், இப்பி பாக்கெட். இந்த பாக்கெட் வாங்கி ஒரு பாக்கெட் போட்டு நல்லா கிளறணும். நல்லா கிளற விட்டுட்டு சோயா சாஸ் தானே, இந்த சோயா சாஸ் பாட்டிலில் கொஞ்சம் ஊற்றணும். ஊற்றி விட்டு நல்லா கலக்கணும். நல்லா கலக்கிட்டு போட்ட மசாலாவே வந்து நல்லா ஆகட்டும். ஆகிறதையும் இப்போ எடுத்து இந்த மேகி பாக்கெட்டை போடணும். நூடுல்ஸ் இப்போ வந்து இந்த நூடுல்ஸ் பாக்கெட்டை நல்லா கிளறணும். அடுத்ததாக என்ன பண்ண போகிறோன்னா, இந்த முட்டையை நல்லா உடச்சி லேசாக உடச்சி விட்டு இப்போ எடுத்து இந்த முட்டையை எடுத்து இதை போட்டணும். சிக்கன் நெக்ஸ்ட்.